வெளிநாடுகளில் அதிக விலை கொடுத்து வாங்கும் நவீன மருத்துவ கருவிகளை தமிழ்நாட்டிலேயே தயாரித்து அசத்துகிறார் அரசு மருத்துவர் ஒருவர். அவர் குறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
புற்றுநோய்களுக்கான சிகிச்சை முறையில் நவீன கருவிகளை மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி உதவி பேராசிரியர் செந்தில் கண்டுபிடித்து சாதனை படைத்துள்ளார். இவர் கண்டுபிடித்துள்ள ஐம்பதற்கும் மேற்பட்ட நவீன கருவிகளில் இரண்டு பொருட்களுக்கு ஒன்றிய அரசு காப்புரிமை வழங்கியுள்ளது. வெளிநாடுகளில் பெரும் தொகை கொடுத்து வாங்கும் கருவிகளை மிக குறைந்த செலவில் இவர் தயார் செய்துள்ளார்.
ஸோ இது வரைக்கும் வெளிநாட்டிலேருந்து வர வச்சு தான் சார் அந்த பொருளை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது என்னன்னாக்கா காசு கம்மியாக இருக்கும். ஸோ இங்கேயே நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஸோ அதனால் இதனுடைய அதான் அது தரம் எந்த விதத்திலும் குறைபாடு இல்லை. ஸோ அதை வச்சு தான் பேட்டன் பண்ணியிருக்கேன். நான் இன்டர்நேஷ்னல் லெவலில் பப்ளிகேஷன் பண்ணியாச்சு. ஸோ அக்செப்ட் பண்ணிட்டாங்க. சில கிளினிக்கில் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னோடய பொருளை இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க யூஸ் பண்ணுறதுல நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
தோல் புற்றுநோய் உள்ளிட்ட நோய்களுக்கு கதிர்வீச்சு சிகிச்சையின் போது நோயாளிகள் மீது பயன்படுத்தப்படும் ரப்பர் போன்ற பொருளை உதவி பேராசிரியர் செந்தில் கண்டுபிடித்துள்ளார். இதுவரை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இப்பொருளை அவர் உள்ளூரிலேயே தயாரித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.